வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா பல்லடம் பக்கத்துல வந்து அருணோதயா அப்படிங்கிற ஒரு மாலுக்கு நம்ம வந்திருக்கோம். திருக்குறள் விழிப்புணர்வுக்காக தான் எடுக்கிறாங்க அப்படின்னா
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சரி நாங்களும் சொல்றோம் அப்படின்னு அவங்களும் சொல்லி சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இப்போ வந்து வந்து லைனா வந்து போட்டி போட்டு நான் சொல்றேன் நீ சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க மொத்தம் எத்தனை குறள் சொல்றாங்கன்னு
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
நம்ம பார்க்கலாம். ஆளுக்கு பத்து குறள் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது குறள் மேல வரும்னு நினைக்கிறேன்.
நீங்க ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன். நார்மலா நான் யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்ல.
என் பேர் இளம்பருதி. என்னோட குறள் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
ஐயோ,
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
என் பேர் ஹரி, நான் திருப்பூர்லேருந்து. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
இனிய உளவாக இன்னாத கூறல் தண்ணீர்ப்ப காய் கவர்தற்று.
காய் எண்ண எண்ணன்றி எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. துப்பார்க்க துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை.
கொஞ்சமாவது டீசன்சி இருக்கா?
கால சொல்லுமா காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மாட பெரிது. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. செய்யாமல் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. செல்வ செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே மாதிரி திருக்குறள் சொன்னாங்க. இவங்களுக்கு வந்து நான் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு திருக்குறள் புக் ஒன்று இவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இவங்க எப்படின்னா வந்து சொன்ன உடனே வந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சம்மதிச்சிட்டாங்க. அதுக்கே இவங்களுக்கு தனியாக ஒரு பாராட்டுகள் சொல்லணும். நன்றிங்க. அவங்களுக்கு புக் ஒன்று கொடுத்துடலாம்.
Thank you.